உள்ளே போனாக்கா இவ்வளோ ஆபத்து இருக்குதுன்றது சொல்லாமல் தான் அவங்க வந்து இதெல்லாம் மறைச்சி நம்ம தொழிலாளர்களை கொண்டு வந்து அவங்க வேலை வாங்கிடுறாங்க. சிலர் மூஞ்சி காட்டுவான், சில பேர் மூஞ்சி காட்ட மாட்டான், அப்படி இருக்கும். ஏன்னா ரொம்ப சேதமாயிட்டு இருந்துச்சுன்னா அதுக்காகத்தான் பயப்படுவாங்க சொல்லிட்டு காட்ட மாட்டான். ஆனால் என்ன ஆகுதுன்னா இந்த 54 பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி செட்டப் கல் வச்சு தலையாக கல்லை வச்சு இவ்வளோ செட்டப் ஒரு பாடிக்கிற மாதிரி அந்த வெயிட் செட்டப் பண்ணி அது மேலே இந்த புல்லை ரொப்பி ஆடாத மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து கிடைக்காம போயிட்டு இன்னைய வரைக்கும் இந்த புதஞ்சு போனது எடுக்காத பாடிகள் வந்து இந்த இடத்துல மட்டுமே 54னாக்கா இது போல் வந்து அரௌண்ட் இதில் வந்து 1600 தாண்டோன்றது ஒரு கணக்கு சொல்லுது.
இப்போ 1600 பேருன்றது உடல் கிடைக்காம இருக்கும்.
கிடைக்காம இருக்குது.
இப்போ உடல்
6000 பேர் இறந்து போயிருக்கு. 11 பேர் வந்து தூள் தூளாக கால் தண்ணி, கை தண்ணி, தலை தண்ணி, குடல்லாம் தனியாக வந்து யாரது கால் யாரது கைன்னு தெரியாது. அது மாதிரி 11 பாடி சின்ன பின்னமாக ஆண்ட இவர் என்ன பண்ணுறாரு, எடுத்துகிட்டு மூட்டையில் கட்டிட்டு மேலே எடுத்துகிட்டு வந்துட்டு சேர்க்குறாரு.
வணக்கம் நேயர்களே, நம்ம இப்போ கேஜிஎஃப்ல இருக்கோம். இந்த கேஜிஎஃப் பற்றி பல இடங்கள்ல பேசியிருக்காங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரிஸும் வெப்சைட்டில் இருக்குது. ஆனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வேலை பார்த்த முன்னாள் எம்ப்ளாயீஸ் நிறையா பேர் பேச போகிறாங்க நம்மகிட்ட. இந்த கேஜிஎஃப் 2001ஆம் ஆண்டு மூடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த கேஜிஎஃப்ல இருக்க ஷாஃப்ட்டுகள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணப்பட்டு வருதா, அதோட தற்போதைய நிலை என்ன அப்படின்றதையும் டைரெக்டாக லைவ் விசிட்டாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். இது டெய்லர் ஷாஃப்ட்டு, இது கிராக்கர் ஷாஃப்ட்டு, இது ப்ளம்பர் ஷாஃப்ட்டு. இதில் முக்கியமான என்னென்னா டெய்லர் ஷாப்பில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த காலத்தில் என்னன்னாக்கா வெறும் டெய்ப்பாக போயிடுவாங்க, மேலே ஏறணும் இறக்கணும் இப்படி தான் இருந்துச்சு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சப் அது ஆக்சிலரி ஷாஃப்ட், கிளே ஷாஃப்ட் எதுவும் பண்ணல, அந்த ஐடியா வரல.
ம்.
ஆனால் இந்த கிளே ஷாஃப்ட் போடணுன்ற ஐடியா வந்தது கூட இது ஒரு ஆக்சிடென்ட் காரணமாக இருந்துச்சு. எப்படின்னா இது வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் மார்னிங் வந்து 6 o'clock போகிறாங்க. 6 o'clock போனவுடனே 6:30க்கெல்லாம் ஒரு பெரிய அதிர்வு, பூமி அதிர்வு வரும். இப்போ நீங்கள் எந்த மைண்ட்ஸில் ஆனாலும் பூமி அதிர்ச்சி இங்கே கொடுக்கும். ஜனங்க அப்போ எங்கேயும் ஆக்சிடென்ட் ஆகிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் அந்தந்த ஷாப்கிட்டே போயிடுவாங்க.
ம்.
இது இங்கே தான் நடக்குதுன்னு யாருக்குமே ஐடென்டிஃபை பண்ண முடியாது.
ஓகே.
இது யாரால் பண்ண முடியும்னா NIRM அவங்களால மட்டும்தான்.
இப்போ ஓகே சார், டெக்னாலஜி இருக்குது. அந்த ஒரு 80s அந்த பீரியட்லலாம் எப்படி 1880s பீரியட்லாம்
அப்போ தான் மறைச்சி பண்ணிக்கிறாங்களே. இப்போது அப்போ எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சால் கூட நிறைய விஷயங்கள் இப்படி ஆக்சிடெண்ட் ஆகும். இப்போது இந்த வேலைன்னாக்கா உள்ளே போனாக்கா இவ்வளோ ஆபத்து இருக்குதுன்றது சொல்லாமல் தான் அவங்க வந்து இதெல்லாம் மறைச்சி நம்ம தொழிலாளர்கள் கொண்டு வந்து அவங்க வேலை வாங்கிடுறாங்க. அப்படி இருந்தாலும் என்ன பண்ணாங்கன்னா யாருன்னா இறந்துட்டா கூட இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த டெய்லர் ஷாப்பில் நடக்கிற ஒரு விஷயம் என்னன்னாக்கா, காலையில் போகிறாங்க 6 மணிக்கு, 6:30க்கெல்லாம் அந்த சவுண்டு வருது.
அப்படியே எல்லோரும் ஏர் பிளாஸ்ட் ஆனோடனே எல்லாம் வராங்க. வந்து அங்கங்கே மைன்ஸில் பார்க்குறாங்க, எங்கன்னு கரெக்டாக அப்போ ஐடென்டிஃபை ஆகிடுச்சு, இந்த ஷாப் தான், டெய்லர் ஷாப் தான். ஆனோடனே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து 54 பேருக்கு மேலே போகிறாங்க. உள்ளே போனோடனே மண் வந்து கேஜ் போனோடனே மூடிடுச்சு, லாக் பண்ணிடுச்சு. கேஜி ரிட்டர்ன் ஆக முடியாது, உள்ளே போய் ரிட்டர்ன் ஆக முடியாது, சப் கீழே எதுவும் கிடையாது, யாரும் வரவும் முடியாது. ஸோ அந்த இதை பாத்தி போனோன்னே முயற்சி பண்ணுறாங்க, எடுக்காமல் உள்ளே லாக் ஆகிட்டாங்க 54 பேரும். ஈவன் யூரோப்பியன்ஸும் வந்து இருக்கிறாங்க, இல்லை லாக் ஆகிட்டாங்க. லாக் ஆகிட்ட பிறகு ரிட்டர்ன் வர முடியல இல்லைங்களா, க்ளோஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஜனங்க வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் ஆள் வரலன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேனேஜ்மெண்ட்டு எங்கே எங்கள் வீட்டுக்காரர் காணோம், எங்கள் மாமா இப்படி கேட்குற நிறைய பேர் இல்லையா. ஸோ எல்லா சொந்தத்தை சொல்லி கேட்குறாங்க, யாரும் வரல. அப்புறம் 7 நாளைக்கு அப்புறம் வந்து மைனிங் மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு முடிவு பண்ணுது. என்ன பண்ணுதுனாக்கா, சரி இப்போ வந்து நம்மளாலே எடுக்க முடியாது, டோட்டல் க்ளோஸ் ஆகிடுச்சு, ஐடியாவில் அது பண்ணிட்டோம், இதை நம்ம வெளியில் சொன்னால் நம்மளுக்கு அது ஒரு கஷ்டமாயிடும், நம்மளுக்கு பிரச்சனை வந்துடும், லீகலாகவும் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை டோட்டலாக இதை மறைச்சி என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரையும் 54 பேரும் எடுத்த மாதிரி எல்லாமே அப்போ வந்து கப்பின் பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. மைன்ஸில் யார் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டாங்களோ அவங்களுக்கு அந்த இது கொடுத்துருவாங்க, அதை அங்கே பேக் பண்ணி அனுப்புவாங்க, அப்படியே கொடுப்போம். சிலர் மூஞ்சி காட்டுவான், சில பேர் மூஞ்சி காட்ட மாட்டான், அப்படி இருக்கும். ஏன்னா ரொம்ப சேதமாயிட்டு இருந்துச்சுன்னா அதுக்காகத்தான் பயப்படுவாங்க சொல்லிட்டு காட்ட மாட்டான். ஆனால் என்ன ஆகுதுன்னா, இந்த 54 பேர் என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் எடுத்து பாக்ஸில் போட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அனுப்பிச்சிட்டு எப்படி அனுப்புகிறான்னாக்கா, எதான் கிடைக்கலையே, என்ன பண்ண முடியும்? அப்போது இந்த வேஸ்டேஜ், இந்த மரத்தூள், அப்புறம் சாண்டு, இந்த மாதிரி செட்டப், கல் வச்சு தலையாக கல்லை வச்சு இவ்வளோ செட்டப் ஒரு பாடிக்கிற மாதிரி அந்த வெயிட் செட்டப் பண்ணி அது மேலே இந்த புல்லை ரொப்பி ஆடாத மாதிரி இந்த கப்பின் பாக்ஸ் க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணக்கூடாது, நீங்கள் அப்படியே பரியல் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துட்றாங்க. இது யாருக்கும் தெரியுதில்ல, சரியா சில எல்லாம் பண்ணிடுறாங்க.
54 பேர்
54 பேர் அந்த பெரிய மேஜர் ஆக்சிடென்ட்னா அதிகமான இறந்து போன இடம் இந்த டெய்லர் ஷாப்.
ஒரே இதில் 54.
ஒரே இதில் 54 பேரும் இறந்துடுறாங்க, கிடைக்கல.
கடைசியில் அவங்க உடல் கூட கிடைக்கல. ஆ சரி, அதுக்கு
அதுக்கப்புறம் எல்லா வீடுக்கும் கொடுத்துட்றாங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, சில பேர் புதைச்சிட்றாங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஏக்கம் இருக்கு இல்லையா, அட்லீஸ்ட் எங்கள் வீட்டுக்கார துணியாவது பார்த்துட்றேன் அப்படின்னு பார்க்குறவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த சட்டத்தை மீறி மைனிங் மேனேஜ்மெண்ட் சொன்னதை மீறி என்ன பண்ணுறாங்கனாக்கா, ஒரு அம்மா மட்டும், இது என்னோட கேள்வி தான் இது, நான் பெரியவங்க கிட்ட தெரிஞ்சு எப்படி இது வெளியே வந்துச்சு இந்த விஷயன்றது வந்து எப்படி வந்துச்சு இப்போ சொல்கிறோம் நம்மலாம், அப்போ எப்படி வெளியே வந்துச்சுன்னா, அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா, எப்படின்னா பார்க்கணும் இதை ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பரியல் அப்போ கூட மைனிங் மேனேஜ்மெண்ட்டை ஹெல்ப்போடு தான் பண்ணும்.
ம்
அந்த அம்மாவுக்கு ஒரு லக்கு என்னன்னா, அன்றைக்கி அந்த மேனேஜ்மெண்ட்டு அந்த இடத்துக்கு போகல, எல்லா இடத்துக்கும் போனால் அந்த இடத்த விட்டான். அவங்கவுங்க அங்கங்கே புதைக்கிறாங்களே அவங்கவுங்க சொந்தமான இதில். ஸோ அப்படி பண்ணும்போது நான் வச்சு ஓப்பன் பண்ணி அப்போ ஆணி அடிச்சிருவாங்க, டோட்டலாக ஃபுல்லாக ஆணி அடிச்சிருவாங்க.
ம் கஃபின் பாக்ஸுக்கு ஆணி அடிச்சு. ம்
அப்புறம் இல்லை ரிமூவ் பண்ணு சொல்லிட்டு அந்த அம்மா பைத்தியக்காரச்சி மாதிரி ஆகி ஓப்பன் பண்ணாக்கா இதில் பார்த்தா ஏன்னா எங்கேயுமே இல்லை, ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னது தான் இந்த எல்லாருக்கும் இப்படி பண்ணாங்கன்றதே தெரிஞ்சிச்சு. அதை இப்போ நான் வச்சுருக்கிற இந்த வீடியோலாம் அந்த சொல்கிறாங்க பழைய எம்ப்ளாயிங்க, அவங்க வேலை செய்யுதுங்க இப்படியெல்லாம் நடந்துச்சு. அது வந்து இந்த பி பிளாக் சேர்ந்தவங்க அந்த மாதிரி பாடி கிடைக்காத மண்ணை கட்சிக்கு வந்து இந்த பி பிளாக்கு டி பிளாக்கு சொல்கிறாங்க அதில். ஸோ அந்த மாதிரி வந்து கிடைக்காம போயிட்டு இன்னைய வரைக்கும் இந்த புதஞ்சு போனது எடுக்காத பாடிகள் வந்து இந்த இடத்துல மட்டுமே 54னாக்கா இது போல் வந்து அரௌண்ட் இதில் வந்து 1600 தாண்டோன்றது ஒரு கணக்கு சொல்லுது.
அதாவது இப்போ 1600 பேருன்றது உடல் கிடைக்காம இருக்காங்க.
கிடைக்காம இருக்கிறது.
இப்போ உடல் ம்.
6000 பேர் இறந்து போயிருக்குது. 6000 பேர் கொடுத்துருக்காங்க. கால் சேதம், கை சேதம், தலையும் சேதம், அடையாளம் தெரியாத சின்ன பின்னமாக கொண்டு எல்லாமே கிடச்சிது. குடலில் கூட தனியாக கிடச்சிருக்குது. ஆனால் எதுவுமே கிடைக்காது, ஒன்றுமே இல்லாதது வந்து இந்த மாதிரி 1600 வந்து அடங்கியிருக்கிறது வந்து கணக்கு சொல்கிறது.
நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் பாறை வந்து விழுந்துருச்சு உள்ள வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்படின்னா அந்த உடல் கிடைக்காது, அதை பிளாஸ்ட் பண்ணி தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படி சார்?
எப்படின்னாக்கா இப்போ நான் அந்த இங்கேயே அந்த எடுத்துருவோம், அந்த மைன்ஸை நான் காட்டுறேன்.
ம்.
அதுதான் அந்த பெரிய மேஜர் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு பாடி வந்து இதுள்ளெல்லாம் போயிட்டு அந்த இடம் தான் மெயினாக. அது வந்து MC Daggers shaft, MC Daggers incline vertical ரெண்டு இருக்குது. இப்போ நம்ம பார்க்கும்போது வந்து இன்க்ளைன் ஷாஃப்ட், அது Daggers incline shaft, MC Daggers incline ஷாஃப்ட்டுன்னு வாங்க.
ம்.
இந்த இன்க்ளைன் ஷாஃப்டில் தான் நடக்குது. இதில் வந்து என்னன்னாக்கா பாறைக்குள்ளெல்லாம் போய் நுழைஞ்ச ஒரு இடம் தான் மெயின் வந்து இன்க்ளைன் ஷாஃப்ட்டு எம்சி டேகர்ஸ். அதை தான் வந்து நம்ம இங்கே தமிழ் என்ன சொல்லுவாங்கனாக்கா 20ஆங்கேணின்னுவாங்க மேஜர் ஆக்சிடென்ட். அப்போது 11 பேர் 20 பேருக்கு மேலே வேலை செய்ய முடியாது. அன்றைக்கி வந்து நைட் ஷிஃப்ட்டு 11 பேர் மட்டும் உள்ளே போகிறாங்க. அந்த 11 பேர் உள்ளே போனோடனே நைட்டு முடிஞ்சுது. முடிஞ்சோடனே விடைக்காலில் அவங்க மேலே வரணும். மேலேனா சிக்னல் மேன் வந்து வெளியே அப்லிஃப்ட் பண்ணுவார் எல்லாருக்கும். அப்லிஃப்ட் பண்ண வரும்போது அவர் கடைசியில் என்ன பண்ணார், கிரவுண்டுக்கு வராங்க லெவலுக்கு சர்ஃபேஸ்ன்னுவாங்கல்ல, அந்த சர்ஃபேஸ்க்கு வரும்போது இவர் என்ன பண்ணுறாரு, தூங்கிடுறாரு, கேஜ் விட்டுக்கிறாரு. சிக்னல் வந்து அவர் அந்த செகண்ட் அவர் தூங்கின அந்த டைமில் என்ன ஆகுதுன்னா மேலே வந்து அப்படியே அடித்து உள்ளே அப்படியே ரிவர்ஸ் அந்த கேஜ் போயிட்டு 11 பேர் வந்து தூள் தூளாக கால் தண்ணி, கை தண்ணி, தலை தண்ணி, குடல்லாம் தனியாக வந்து சிலது பாறைக்குள்ளே மாட்டிக்கின்னு பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அந்த பாடி எப்படி எடுத்துருக்காங்கன்னா, அப்போ வந்து ஏஜெண்ட்டாக இருந்தவர் வந்து போசிங்கர் அப்படின்றது அவர் கவர்மெண்ட் ஆஃப் கர்நாடகா அவருக்கு அவார்டு கொடுத்துருது, உடையாரெல்லாம் அவார்டு கொடுத்துருக்காங்க. அவர் தான் என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அவருக்கு பர்மிஷன் கொடுத்து அவர்கிட்ட ஒரு கத்தி கொடுப்பாங்க, ஆல்கோஹால் யூஸ் பண்ணுறதுக்கு கொடுப்பாங்க. அவர் என்ன பண்ணுவார்னா அதுக்குள்ளே போயிட்டு அந்த பாடிங்களெல்லாம் மூட்டையில் கட்டி, கருப்பாகிறதுன்னு தெரியும், 2 பேர் சிவப்பு, அதை கண்டுபிடிச்சிடலாம், இந்த காலில் இது சிவப்பாகுதுன்ட்டு. உள்ள கருப்பாகிறது வந்து ஒரே ஈக்குவலாக இருக்கும். அது வந்து எப்படின்னே தெரியாது, யாரது கால் யாரது கைன்னே தெரியாது. அது மாதிரி 11 பாடி சின்ன பின்னமாக ஆண்ட இவர் என்ன பண்ணுறாரு, எடுத்துகிட்டு மூட்டையில் கட்டிட்டு மேலே எடுத்துகிட்டு வந்துட்டு சேர்க்குறாரு. அப்படின்னா மத்தியில் இந்த பாறைக்குள்ளெல்லாம் சிக்குது. பாறைக்குள்ளே சிக்கிறது தான் என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ணி எடுப்பாங்க. அந்த கத்தி கொடுத்துருவாங்க. இவ்வளோ தூரம் கட் பண்ணி அதை வந்து அந்த பேக்கில் போட்டு அப்படி நம்ம சாதாரணமாக இல்லை சார், நம்ம தமிழாளுங்க வந்து அவங்களுடைய உழைப்புக்கும் அந்த தியாகத்துக்கு வந்து நம்ம விளையாட்டு மாதிரி தான் இன்றைக்கி எல்லாம் கற்றுட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி அப்படி ஒரு சம்பவம் இந்த இடத்துல நடக்கும்போது வந்து அந்த 11 பேரையும் யாருக்கு எதை போடுறதுன்னு தெரியாமல் அதையும் மேட்ச் பண்ணி அந்த 11 பாடியை கூட எல்லாருக்கும் இப்படி பங்கிட்டு கொடுத்தாங்கோ ஆச்சு, தூள் தூளாக சின்ன வெண்ணமாக கொடுத்தாங்கன்றது வந்து இந்த 20ஆம் நடந்த சரித்திரம் சொல்லுது.
சார், இது என்ன ஷாஃப்ட் சார்?
சார் வந்து இது சர்க்குலர் ஷாஃப்ட்டுன்ட்டு பேர் இதுக்கு. ஏன் சர்க்குலர் அப்படின்னாக்கா யூஸ்வலாக வந்து இன்க்ளைனு, வர்டிகல், சர்க்குலர் இப்படி வந்து இந்த ஷாஃப்ட்டுங்க டைப்பு. இன்க்ளைன்றது வந்து சைடாக போகும். அது வந்து ஒரு ஆள் நுழையக்கூடிய அளவுக்கு தான் அந்த இது இருக்கும், வே இருக்கும். அந்த மாதிரி வந்து இது வந்து என்ன சர்க்குலர் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்குது.
ம்
அதனால தான் இது வந்து சர்க்குலரு அண்ட் வர்டிகல் ஸ்ட்ரைட்டாக போகும். இது முக்கியமான விஷயம் இதில் என்ன நேர்ந்ததுனாக்கா இதுதான் வந்து வேர்ல்டில் செகண்ட் டீப்பஸ்ட்டாக வந்திருக்கணும். ஆனால் அதனுடைய தன்மை இழந்துச்சு. எப்போன்னா இவங்க எப்படி கனெக்ட் போகிறாங்கன்னா ஒரே டீப்பாக போயிட்டு ஒரே டீப்பில் எவ்வளோ ஆழத்துக்கு போதோ அதுதான் மேக்ஸிமம் அளவு. கிராஸ் கட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அங்கே முடியல, பெரிய பாறை ஆயிடுச்சு, எடுக்க முடியலன்னா அவங்க சைடாக போயிடுவாங்க அங்கே உள்ள. இப்போ அப்படி சைடாக போகும்போது வந்து அதனுடைய டீப்பஸ்ட்டு இழந்தது அது.
ம்
அந்த மாதிரி வந்து இது 6500 அடி. இப்போ நான் அது மேப்பில் போட்டிருக்கேன், அது ரெக்கார்ட் பார்த்து 6500 அடிக்கு போனோன்னா இது என்ன ஆகுதுன்னா கிராஸ் கட் ஆகிடுது.
அதுக்கப்புறம் 6500 கடிக்கு அப்புறம் வெர்டிக்கலாக போடும்.
இது சைடாக வர்டிகலாக இன்க்ளைனாக போயிடுச்சு.
ம் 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 ஹரிசாண்டலாக போயிடுச்சு.
வர்டிகல் இது இன்க்ளைன் போயிடுச்சு. இன்க்ளைன் ஆரிஜினில் போயிடுச்சுனாக்கா உனக்கு அந்த டீப் பாயிண்ட் போயிடும். ஆனால் இப்போ வந்து நம்ம டீப்பஸ்ட் பாயிண்ட் வந்து லாஸ்ட்டாக கவர்மெண்ட் கணக்கு ஃபோட்டோ ஆதாரத்தோடு பார்க்குறப்போ 10,555 அடி எக்ஸாக்டாக.
ஓகே.
அதுதான் டீப்பஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. மீட்டரில் சொல்லணுன்னாக்கா 3217 மீட்டருன்னு சொல்கிறோம். இதுதான் இன்றைக்கி கடைசியாக இன்றைக்கி டீப்பஸ்ட் பாயிண்ட் இருக்குது. அது எது அப்படின்னா இதுக்கும் இப்போ டீப்பஸ்ட் பாயிண்ட்டுக்கு என்ன சம்மந்தம்னா இது எழுந்துச்சு, ஆனால் இங்கே கிப்பர் ஷாப்னு பக்கத்தில் இருக்குது. அந்த இடம் வந்து இன்றைக்கி வந்து டீப்பஸ்ட் பாயிண்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுவும் டீப்பஸ்ட் இல்லை. டீப்பஸ்ட் வந்து கிஃபர் ஷாஃப்ட்டுக்கு கிளை ஷாஃப்ட்டுன்னுவாங்க, ஆக்சிலரி வைன்ஸ்னுவாங்க, ஆக்சிலரி மெயின் வைன்ஸ் அது பேர். அது ஒரு ஷாஃப்ட்டு. ஏன்னா உள்ளே வந்து எனி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இல்லை மேலே மூடிச்சுன்னு வச்சுங்களேன், வர்றதுக்கு வழி இல்லாமல் போயிடும். அப்போ என்ன பண்ணுவோம், அதுக்கு கிளையாக ஒரு ஒரு ஷாஃப்ட்டுக்கு இதுக்கு ஒரு கிளை இருக்குது, அதுவே ஒவ்வொரு ஷாஃப்ட்டுக்கும் ஒரு கிளை இருக்குது. இது மேலே மூடிச்சுனாக்கா அந்த ரூட்டில் வந்துடலாம், அவங்க அண்டர் கிரவுண்ட்லேயே வந்து மேலே வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி கிளை இது வந்து நிறைய வச்சுருக்காங்க எல்லா ஷாஃப்ட்டுக்கும்.
ஓகே.
அதே மாதிரி வந்து கிப்பர் ஷாஃப்ட்டுக்கு வந்து கிளை ஷாஃப்ட் தான் வந்து ஆக்சிலரி மெயின் வைன்ஸ்னு சொல்கிறோம். அது என்னாச்சுன்னா கிப்பர் ஷாஃப்ட்டு மெயினாக பார்த்தது வந்து டீப்பாக போகல, அது 7000 நின்று போச்சு. அது கூட இது 6500, அது 7000. ஆனால் அதனுடைய கிளை ஷாஃப்ட் இருக்குது பாரு, ஆக்சிலரி மெயின் வைன்ஸ்ன்றமே, அந்த ஷாஃப்ட் என்ன ஆகுதுன்னா 10,555 அடிக்கும் ஒரே டீப். அது அவ்வளோ இதாக போச்சு. இவங்க யோசிக்காத ஒன்று என்னென்னா அவங்க பிளான் பண்ணது வேறு, டீப் ஆனது வேறு. அப்போ நல்லா ஃப்ரீயாக போகக்கூடிய இடம் எங்கே இருக்குனாக்கா ஆக்சிலரி ஷாஃப்ட் தான் இருக்குது. அதுதான் இன்றைக்கி வந்து உலகத்தில் ரெண்டாவது ஆழம்னு சொல்லக்கூடிய ஷாஃப்ட் வந்து கிப்பர் ஷாஃப்டினுடைய கிளை ஷாஃப்ட்டு ஆக்சிலரி மெயின் மைன்ஸ் தான் இந்த 10,555 அடி என்ற சொல்கிறது.
Okay sir. இப்போ இந்த சைடில் வந்து ஒரு லேடர் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இந்த லிஃப்ட்டு ஒர்க் ஆகாத சமயத்தில் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதா இல்லை நார்மலாகவே?
ஆமாம் சார், இல்லை இப்போ எல்லா இடத்தையும் ஒரு ஒரு லெவலுக்கும் 100 அடிக்கு லேடர் இருக்கும்.
ஓகே.
ஏப்போனா இன்ஜின் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இது நின்று போச்சு, அப்போ எப்படி வருவேன்?
ம்.
உன்னை எப்படி லிஃப்ட் பண்ண முடியும்? லிஃப்ட் இல்லை, கரண்ட்டு போச்சு, இல்லை எனி ஃபெயிலியர் ஆகி போச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நீ சேஃப்டியை ப்ரிகாஷனாக ஒன்று வச்சுருப்பான். அதுதான் வந்து இந்த லேடர்ஸ். நீங்கள் எல்லா இடத்துக்கும் போனால் எல்லா மைன்ஸ்லேயும் நீங்கள் அந்த லேடர் இல்லாத இருக்க முடியாது. இப்போது ரீசெண்டாக வந்து ஒரு 3 பேர் இந்த மாதிரி லேடரில் தான் இறங்குனாங்க. இறங்கிட்டா 100 அடி இறங்குவாங்க. 100 அடி இறங்கிட்டு மண் எடுத்துகிட்டு மேலே வருவாங்க. இவங்களுக்கு வந்து இதே வாழ்க்கையாக இருந்தது. ஒரு 5 பேர் ஒரு கும்பல் போகிறாங்க. 5 பேர் வந்து 2 பேர் மேலே பார்க்குறது, 3 பேர் இறங்குனாங்க. 3 பேர் எடுத்துகிட்டு இப்போ இந்த 100 அடிக்கு எல்லாம் போயிட்டு பேக்கெல்லாம் தூக்கிட்டு அந்த லேடரில் தான் ஏறி வருவாங்க. அந்த லேடரில் ஏறி வரும்போது இப்போ வருஷம் 3 பேர் வந்துட்டு இருக்கும்போது மேலே இருக்கிறது தவறி மூட்டை கீழே விழுது. அப்போ ரெண்டாவது ஆள் பண்ணோன்னே 3 பேரும் வந்து என்ன பண்ணுறாங்க, அப்படியே வரிசையாக கீழே விழுந்துறாங்க.
ம். ம்.
கீழே வந்துட்டோன்னா 2 பேர் அவங்களுக்கு டவுட் ஆச்சு, இவங்க வரலன்னு சொன்ன பிறகு பார்த்தா இது இவங்க விழுந்தது இன்னும் ரொம்ப டீப்பாக போயிட்டாங்க, 200 அடிக்கு மேலே போயிட்டாங்க.
ஓகே.
போயிட்டோன்னா அதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ்லாம் போயிட்டு எடுத்தாங்க. அந்த ஷாப்னு காட்டுறாங்க, இது பண்ணுந்து அவ்வளோ லேடர் இருந்துக்கிடும். அவங்களால வந்து அந்த அடிபட்டு உள்ளே போயிட்டாங்க. அதில் 2 பாடி எடுத்தாங்க, ஒரு பாடி இன்னும் எடுக்கவே இல்லை, அதை அப்படியே விட்டாங்க. இது என்னென்னா ஃபயர் சர்வீஸ் ரெக்கார்ட்லேருந்து நான் வாங்கினது. ஏன்னா ஃபைனலாக அவங்க தான் எடுத்தாங்க. அப்போ டிபார்ட்மெண்ட்டு மொத்தமாக வந்து அதாங்க இது பண்ணாங்க. அப்போ அதுலேருந்து ஒரு என்னன்னாக்கா இவ்வளோ தான் இந்த நம்ம ஆளுங்க தைரியமாக இருந்தாலும் சேஃப்டி இல்லாமல் போகிறது வந்து உயிருக்கு பாதிப்பாகுன்றதுனால ஒரு சின்ன விஷயம், இப்போ நீங்கள் 10 மூட்டை எடுத்தான்னாக்கா 1 கிராம் 2 கிராம் தான் கிடைக்கும், உயிரே போகுதில்ல. இதை நம்ம 5000 10,000 கொடுத்து வாங்கிடலாமே. ஸோ இதை எடுக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம சில சொன்னோம்.
ஓகே. புரியுது சார். இப்போ இந்த சேஃப்டி அப்படின்றத நான் இங்கே மென்ஷன் பண்ணதுனால அடுத்த கேள்வி அதே வைக்கிறேன். இப்போ இது ரொம்ப ஓப்பனாக இருக்குது. ஸோ அந்த பக்கம் இருந்தும் வழி இருக்குது, இந்த பக்கம் இருந்தும் வழி இருக்குது. ஸோ இதை ஒரு ஒரு ஏதாவது ஒன்று போட்டு மூடிடலாம். இது ஓப்பனாக இருக்கும்போது நம்ம கிட்ட போய் பார்க்கும்போதே அவ்வளோ பயமாக இருக்குது, அவ்வளோ ஆழம் இருக்க ஒரு விஷயம்.
ஆக்சுவலி வந்து இது மெஸ்ஸு போட்டு, அதாவது கிரில் டோர் போட்டு தான் கவர் ஆயிருந்தது இது.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, சர்க்கிள் இப்படி ஸ்கொயர் இருக்கும், இதெல்லாம் இருந்தது தான் அது.
ஓகே. ஆ.
இப்போ இது வந்து இதெல்லாம் எடுத்துட்டுருக்குறாங்க. இந்த இது இருந்தாலும் இப்போ ஓப்பனாக தெரியுது. யூஸ்வலாக இந்த கவரே வந்து பக்கெட்டுக்கு சுற்றி வந்து கிரில் கவர் இருக்கும். இப்போ நம்ம டோர் இப்படி இருக்கிறோம்ல, அந்த மாதிரி கிரில். இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தான் தெரியும் அந்த வீடியோங்களை எப்படி போகிறாங்க வராங்கன்றது. இப்போ அந்த கிரில் கவர் பண்ணிட்டு தான் மத்தியில் தான் இந்த பக்கெட் போகும்.
இப்போ அதை எடுத்திருக்காங்க.
அப்போ இது இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால கவர் ஆகிக்குது. ஆனால் இப்படி ஓப்பனாக இருக்கிறது கூட டேஞ்சர் தான். ஏன்னா இப்போ இன்றைக்கி யாராவது தெரியாத வந்து மேலே என்ன கல் தாங்குதுன்னு சொல்லிட்டு சரியாக உள்ளகளை போயிட்டாங்கனாக்கா அது 6000 அடிக்கு மேலே கீழே போகணும் தண்ணி.
இல்லை, சின்ன பசங்க விளையாடும் போது கூட ஈஸியாக வந்துடுற மாதிரி தானே இருக்குது வழி.
கண்டிப்பாக அதுதான் சேஃப்டி பண்ணன்னு தான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ இன்றைக்கி வந்து நான் இதை வச்சு நிறைய பேர் காட்டிகிட்டு வந்துக்கிறேன்.
இவ்வளோ நாள் காட்டுறேன், இதுக்கு ஒரு செக்யூரிட்டி போடலான்ட்டு இந்த மைண்ட்ஸே நிறைய வர எம்டிங்களுக்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கே தெரியல இப்படி ஒரு ஷாப் இங்கே இருக்குதுன்ட்டு. அவங்க புது புதுசாக வராங்க இல்லைங்களா, இங்கே இருந்தால் தெரியும்.
ம் ம் ம்
அவங்க வர்றது நார்த்துலேருந்து இங்கே என்ன இருக்குது ஏதாவது எப்படி தெரியும்? வந்தவொடனே அவங்கன்னா விசிட் பண்ணணும், ரெக்கார்ட் பார்க்கணும். ரெக்கார்ட் பார்த்து எதெல்லாம் ஓப்பனில் இருக்குது, சிங்க் எங்கே இருக்குது, இது எவ்வளோ சேஃப்டியாக இருக்குது, எது எல்லாம் மைன்ஸ் சொந்தமாக இருக்குது, எதெல்லாம் செக்யூரிட்டி போடணும், இதெல்லாம் யாருக்கு தெரியணும்? அவங்களுக்கு தான் தெரியணும். அவங்க பண்ணுறது இப்போ நம்மளாம் இப்படி காமிச்சா கூட இதை நான் வருஷக்கணக்காக பல சேனல் காமிச்சிருந்தாங்கிறேன், யாரும் இதை வந்து கண்டுக்கிற மாதிரி இல்லை. நான் 3 வருஷம் ஒன்று ஒன்று காட்டுறேன் நான் பண்ணும்போது இது என்ன, இது சேஃப்டி இல்லை. இப்போ என்ன நம்ம சேஃப்டியாக வரோம் இப்போ பார்க்குறோம், ஆனால் வேறு பசங்களுக்கு தெரியாமல் தமாஷா இருக்கிறவங்க இன்னும் இறங்கி பார்க்கலாம் அப்படிலாம் யோசிப்பாங்க. யோசிச்சு தெரியாத வந்துட்டாங்கன்னா அது விபத்து தான், பாதிப்பு தான். அப்படிலாம் கவர் பண்ணணுன்னு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ இதெல்லாம் காட்டுறதுக்கு இப்போ கவர் ஆயிருந்தால் கூட நம்ம எடுக்கலாம், ஒன்றும் இல்லை. மெஸ்ஸு போடுங்கன்ற நான் அழகான மெஸ்ஸு, யாரும் தொலைக்காத வெயிட்டான மெஸ் போடணும். அங்கே போட்டு வச்சா ஜல்லடை கம்மியே போட்டு வச்சா யாரும் கால் வச்சா இறங்குமே இல்லைங்களா? ஸோ அப்படியும் சேஃப்டியாக போடணுன்றதுக்காக தான் நம்ம இதெல்லாம் கூட சொல்லிட்டு வரோம்.
கண்டிப்பாக.
ஆனால் இன்னொன்று இப்போதைக்கு இந்த அளவுக்காவது பார்க்கறதுக்கு இந்த இடம் கிடைக்கிது, இல்லை வேறு இடத்துல நம்ம அப்படிலாம் ஒன்றும் பார்க்க முடியாது.
ஓகே சார், நாங்கள் கேஜிஎஃபோட ஒரு சரித்திரம் கேட்டால் எங்களாலேயே ஜீரணிக்க முடியாத ஒரு வரலாறு சொல்லியிருக்கீங்க. எங்களுக்காக ஷேர் பண்ணதுக்கு மிக்க நன்றி சார்.